நம கோதண்ட ஹஸ்தியாய சந்தீகிருத்த ஷராய கண்டிதாக்கில தைத்யாய ராமா பாயன் நிவாரினே கையில் வில் தாங்கி கூரம்புகளால் இராட்சசர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி பயத்தை நீக்கிய ராமரை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் ராவணனுக்கு குபேரனோட மகன் மூலமாக கிடச்ச சாபத்தை பற்றி கேட்டிங்க அடுத்த நாள் ராவணன் தாம் படைகளோட கைலாச விட்டு கிளம்பி மேலுலகங்களை நோக்கி பயணப்பட்டு இந்திரலோகத்துக்கு போய் சேர்ந்தான் குழந்தைங்களா ராமாயணம் மகாபாரதம் பதினெட்டு புராணங்கள் எல்லாத்துலேயுமே நாம் மேருமலை சொர்க்கம் இந்திரலோகம் பித்ருலோகம் தேவலோகம் பிரம்மலோகம் வைக்குண்டம் இப்படி பலதையும் பற்றி சொல்கிறத கேட்டிருக்கோம் தேவர்கள் முப்பத்தி முக்கோடி பேர் இருக்காங்கன்னு உங்கள் காதல விழுந்திருக்கும் புராணங்களில் மேலுலகங்களில் வாழற இந்திரன் அஷ்டவசுக்கள் ஆதித்யர்கள் ருத்ரர்கள் மருத்துகள் சாத்தியர்கள் அப்புறம் படைக்கும் கடவுளான பிரம்மா காக்கிற கடவுளான விஷ்ணு அழிக்கிற கடவுளான சிவன் அப்படின்னு எல்லாமும் கேட்டிருப்பீங்க உங்களுக்கு இதெல்லாம் யாரு என்னன்னு ஒரே குழப்பமா இருக்கலாம் இதில் இன்னொன்று என்னென்னா இவங்களை பற்றி சொல்கிற கதைகள் கூட அங்கே இங்கே வித்தியாசமாக வேற இருக்கும் நாம் முன்னாடி ஒரு தடவை தேவர்கள் யார் அசுரர்கள் யார் ராட்சசர்கள் யக்ஷர்கள் கந்தர்வர்கள் கிண்ணறர்கள் யாருன்னெல்லாம் சொல்லியிருந்தோம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா சரி நாம் அடுத்த கதையை தொடர்கத்துக்கு முன்னாடி மேலே சொன்ன விஷயங்களை பற்றி சுருக்கமாக ஒரு அறிமுகம் கொடுக்குறேன் சரியா முதல்ல மேருமலை பற்றி ராவணன் மேருமலை பகுதியில் புஷ்பக விமானத்தில் சுத்திட்டு இருந்தான்னு நம்ம கதையில் ஏற்கனவே வந்திருக்கு இல்லையா நம்ம பொதுவாக மேருமலைனா இமயமலைன்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம் ஆனால் அது இமயமலை கிடையாது புராணங்கள் படி அது சாமானியர்கள் அதாவது சாதாரணமானவங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரம்மாண்டமான சூட்சமமான மலை அது இமயமலைக்கு பக்கத்திலேயே இருக்கிறதா சிலர் விளக்கம் கொடுப்பாங்க அதோட உயரமே எண்பத்தி நான்காயிரம் யோஜனை அப்படின்னா ஒரு யோஜனைங்கிறது கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் அப்போ பார்த்துக்கங்க மேருமலை எவ்வளோ உயரம்னு ஒரு கிலோமீட்டர்னால் எங்கேருந்து எங்கே போகிற தூரம்னு உங்கள் அப்பா அம்மாவை கேட்டிங்கன்னா இன்னும் தெளிவாக புரியும் அந்த மேருமலை தான் பூமியையும் மேல் உலகங்களையும் இணைக்குதான் மேருமலை வழியாக மேலே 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 போய்கிட்ருந்தா உலகங்களுக்கு போகலாமா வெவ்வேறு உயரங்களில் வெவ்வேறு உலகங்களும் அதை சுற்றி அமைஞ்சிருக்குமா பொதுவாக நம்ம தேவலோகம் அப்படின்னு சொல்கிறதுலேயே வெவ்வேறு உயரங்களில் வெவ்வேறு லோகங்கள் இருக்கான் இந்திரலோகம் அதுக்கு மேலே பிரம்மலோகம் பகவான் விஷ்ணுவோட வைகுண்டம் எல்லாம் அமைஞ்சிருக்கான் முதல்ல இந்திரலோகம் அதில் தான் தேவர்களும் தேவர்களோட சகாக்களும் இருக்காங்க இந்திரன் தான் தேவர்களோட தலைவன் இந்திரலோகத்தோட சேர்ந்தது தான் சொர்க்கமும் தேவர் அப்படிங்கிறத நம்ம தமிழில் தேவர் அப்படிங்கிறோம் அதே தேவங்கிற பதம் தெய்வம் அப்படின்னும் மருவி வரும் அதாவது மாறி வரும் ஆனால் நாம் தெய்வம்னா கடவுள்னு தான் அர்த்தம் பண்ணிக்கிறோம் இல்லையா அப்படின்னா தேவர்கள் கடவுளான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்கிறது தான் பதில் தேவர்கள் பொதுவாக இயற்கை சக்திகளுக்கான அதிபதிகள் இயற்கை சக்தியை ஆட்டுவிக்கிற அந்த சக்திகளோட தெய்வீக வடிவங்கள் அப்படின்னு சொல்லலாம் அவங்களுக்கு கடவுளோட சக்திகளான படைத்தல் காத்தல் அழித்தல் அதெல்லாம் பண்ண முடியாது அவங்க கடவுளோட ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க அதாவது கடவுள் சொல்கிறத கேட்டு நடக்கிறவங்க தேவலோகத்தில் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறத கேட்டிருப்பீங்க இல்லையா ஒரு கோடினா பத்து மில்லியன் ஒரு மில்லியன்னா பத்து லட்சம் அப்படின்னா மொத்தம் முந்நூற்றி முப்பது மில்லியன் அதாவது மூவாயிரத்தி முந்நூறு லட்சம் தேவர்களாக இருக்காங்க அப்படியான புராணங்கள் சொல்லியிருக்கு அப்படி இல்லை குழந்தைங்களா தேவர்கள் அப்படிங்கிறவங்க மொத்தம் முப்பத்தி மூணு பேர் தான் கோடிங்கிற வார்த்தைக்கு பத்து மில்லியன்னு அர்த்தம் உண்டுனாலும் கோடிங்கிற சொல்ல மதிப்பு மிக்க ஒன்றை புகழ்ந்து சொல்கிறதுக்காகவும் சம்ஸ்கிருத மொழியில் உபயோகிப்பாங்க முப்பத்தி மூணுங்கிற மிக மதிப்பு வாய்ந்த எண்ணிக்கையில் தேவர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு தான் அங்கே கோடிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க சரி இந்த முப்பத்தி மூணு தேவர்கள் யார் எட்டு வசுக்கள் பன்னெண்டு ஆதித்யர்கள் பதினோரு ருத்ரர்கள் ரெண்டு அஸ்வினி குமாரர்கள் ஆக மொத்தம் முப்பத்தி மூணு பேர்களை தான் தேவர்கள்னு புராணங்களில் சொல்லியிருக்கு வசுக்கள் அதாவது எட்டு வசுக்கள் அப்படிங்கிற தேவர்களில் இயற்கையோட அம்சங்களுக்கு அதிபதிகளான பிருத்வி அதாவது பூமி ஆதித்யன் அதாவது சூரியன் ஆபஸ் அதாவது நீர் அக்னி அதாவது நெருப்பு வாயு அதாவது காற்று நக்ஷத்ராணி அதாவது துருவ நட்சத்திரம் சோமன் அதாவது சந்திரன் தியவுஸ் அதாவது ஆகாயம் ஆகிய எட்டு பேர் பன்னெண்டு ஆதித்யர்கள் அப்படிங்கிறது அதித்திக்கு பிறந்தவங்க விவஸ்வான் ஆரியமான் பூஷன் துவஷ்டா வருணன் இப்படியா பன்னெண்டு பேர் அடுத்து பதினோரு ருத்ரர்கள் சிவபெருமானோட பல்வேறு அம்சங்களாக சக்தி வெளிப்பாடுகளாக சொல்லப்படுறாங்க அப்புறமா அஸ்வினி குமாரர்கள் அப்படிங்கிற ரெட்டையர்கள் அதாவது ட்வின்ஸ் ஆக மொத்தம் முப்பத்தி மூணு தேவர்கள் நாம் யமன் அதாவது கால தேவனையும் தேவர்களில் ஒருத்தராக சொல்கிறது வழக்கம்னாலும் யமன் அந்த முப்பத்தி மூணு பேரில் சேரமாட்டான் அவனோட உலகம் யமலோகம் அவனோட கட்டுப்பாட்டில் தான் பித்ருலோகம் சொர்க்கம் நரகம் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க சொர்க்கோங்கிறது இந்திரலோகத்தோட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்களா பூமியில் நாம் வாழறப்போ நிறைய புண்ணிய காரியங்கள் பண்ணால் செத்து போனதுக்கப்புறம் சொர்க்கத்தில் அந்த புண்ணியம் தீர்ற வரைக்கும் இன்பமாக இருக்கலாம் புண்ணியம் எல்லாம் தீந்த அப்புறம் திரும்ப பூமிக்கு வந்து பிறக்கணும் அது மாதிரியே பூமியில் ரொம்ப பாவம் பண்ணவங்க செத்தப்புறம் நரகத்துக்கு போய் கொடும் தண்டனை அனுபவிக்கணும் அதெல்லாம் தீந்தாச்சுன்னா மறுபடியும் பூமியில் பிறக்கணும் இதுதான் நம்ம சனாதன தர்மம் சொல்லுதுன்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா சரி இந்த தேவர்கள்லாம் எப்படி பிறந்தாங்க வந்தாங்கங்கிறதுக்கும் பல கதைகள் புராணங்களில் இருக்குது தேவர்கள் பல போர்கள் பண்ணதை பற்றி கதைகள் பலதும் வருது இல்லையா அப்படி தேவர்களோட போர் படையில் இருக்கிற வீரர்கள் தான் மருத்துகள் அடுத்தபடி தேவர்களோட இந்திரலோகத்தில் பாடல் ஆடல்கள் செஞ்சு தேவர்களை சந்தோஷப்படுத்த அப்சரஸ் அப்படிங்கிற தேவதைகள் இருக்காங்க ரம்பை ஊர்வசி திலோத்தமான்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல அவங்க தான் அப்சரஸ்கள் அப்புறம் பூமியில் தவம் செஞ்சு மேலான கதியை அடைஞ்ச பல ரிஷிகளும் அங்க இருக்காங்க அப்புறம் சாத்தியர்கள் அப்படிங்கிற வகையினரும் இந்திரலோகத்துல இருக்காங்க அவங்க எல்லாம் மேலான தர்மத்தை அறிஞ்சவங்க ஒழுக்கமும் நேர்மையும் ரொம்ப இருக்கிறவங்க யாகங்கள் பண்றவங்க இந்திரனுக்கு கட்டுப்பட்டு அந்த லோகத்துல வாழ்கிறவங்க அப்புறம் நான் முன்னாடியே ஒரு பகுதியில் சொல்லியிருந்தபடி யக்ஷர்கள் கந்தர்வர்கள் கிணறர்கள் இவங்கெல்லாம் மேலுலகத்துக்கும் பூமிக்கும் நடுவில் வாழற மனுஷங்களை விட சக்தி வாய்ந்த வேற்று கிரகவாசிகளான ஏலியன்ஸ் மாதிரின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம் இவங்க எல்லாருமே இந்திரனுக்கு சேவை செய்றவங்க அப்புறமா குழந்தைங்களா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம மதத்திலையும் கடவுள் ஒருத்தர் தான் அவரை பிரம்மம் பரபிரம்மம் பரமாத்மா அப்படின்னு வேதங்களோட முடிவு பகுதியான உப்பநிஷத்துகள் சொல்லுது அந்த பிரம்மம் உருவங்களை கடந்ததாக இருக்கு பெயர்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது அதுதான் எல்லா படைப்புக்கும் காரணமானது எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கினது எல்லாமே தானாக ஆனது அது இல்லாமல் எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைனாலும் அது இருக்கும் நம்ம எல்லார் இதயத்துக்குள்ளேயும் அதுதான் குடியிருக்குன்னெல்லாம் உப்பநிஷத்தில் சொல்லியிருக்கு நம்ம மதத்தில் எத்தனையோ மகாத்மாக்கள் அதுதான் சரின்னு அனுபவத்தில் பார்த்து இருக்காங்க அந்த பிரம்மம் தான் இருக்கிற ஒரே கடவுள் அதுதான் படைக்கும் சக்தியாக செயல்படும் போது பிரம்மா காக்கும் சக்தியாக செயல்படும் போது விஷ்ணு அழிக்கும் சக்தியாக செயல்படும் போது சிவன் அந்தந்த செயல்களை செய்யும் போது அந்த பிரம்மத்துக்கு பேரும் தனித்தனியாக இருக்குது உருவமும் தனித்தனியாக இருக்குது இருக்கிற ஒரே பிரம்மம்தான் எல்லாமேனு இருக்கும்போது அது எந்த ரூபத்தையும் பெயரையும் எடுத்துக்கலாம் தானே இந்த மூணு தெய்வங்களையும் தான் நாம் மும்மூர்த்திகள்னு சொல்வோம் நாம் பிள்ளையார் முருகன் சரஸ்வதி பார்வதி இப்படின்லாம் இன்னும் பல தெய்வ வடிவங்களை கும்பிட்டாலும் எல்லாமே அந்த பிரம்மத்துக்கு செய்கிற வழிபாடு தான்னு நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க குழந்தைங்களா ஒரே குழப்பமாக இருக்குது குழப்பதுமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது இதெல்லாம் இப்போ உங்களுக்கு சரியாக புரியலனாலும் பரவாயில்ல நான் சொன்னதை காதலை வாங்கிக்கிட்டீங்கல்ல அது உள்ளே உங்கள் மனசுக்குள்ள போய் ஒரு விதை மாதிரி இருக்கும் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறமா இதையெல்லாம் புரிஞ்சுக்கிற வயசும் பக்குவமும் வரும்போது நாங்கள் போட்ட விதை வளர்ந்து பெருசாகி உங்களுக்கு புரிஞ்சுக்க உதவியாக இருக்கும் சரிதானே சரி இப்போ கதைக்கு போகலாமா ராட்சசர்களோட பிரம்மாண்டமான படை எழுப்புன சத்தத்தை கேட்டதுமே இந்திரனுக்கு உடம்புல நடுக்கம் வந்தது சரிதான் பொல்லாத ராட்சசன் ராவணன் தான் போருக்கு வந்திருக்கான் போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு இந்திரன் உடனே அஷ்டவசுக்கள் ஆதித்யர்கள் ருத்ரர்கள் மருத்துகள் சாத்தியர்கள் எல்லாரையும் சபையில் கூட்டி நீங்கள் எல்லாரும் உடனே போருக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி போரில் இறங்க தயாராகுங்க நான் ஏதோ ஓடி போய் பகவான் விஷ்ணு கிட்ட அடுத்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வைகுண்டத்துக்கு கிளம்பி போனான் நடந்ததை கேட்ட விஷ்ணு இந்திரா அந்த ராவணனை தேவர்கள் போரிட்டு கொல்ல முடியாது ஏன்னா அவன் வாங்கியிருக்கிற வரோம் அப்படி நானே நேர வந்து உங்களுக்கு சகாயமாக போர் பண்ணாலும் அவனை நான் கொல்ல வழி இல்லை அதுக்காக நீ வருத்தப்பட வேண்டாம் உனக்கு இப்போ கஷ்ட காலம் வந்திருக்கு நீ அதை அனுபவித்து தான் ஆகணும் நான் எப்படியும் ராவணனை அழிக்கிற காலம் வரும் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கத்தான் வேண்டியிருக்கும் என்ன பண்ண சரி வந்த போரை நீ சமாளிக்க தான் வேணும் தைரியமாக ராவணனை எதிர்த்து போர் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு பகவான் விஷ்ணு ஹிந்திரன் திரும்பி போய் போர ஆரம்பிச்சான் எல்லா தேவர்களும் பலவித ஆயுதங்களோட ராவணனோட பிரம்மாண்டமான படையோட போர் பண்ணாங்க போர் ரொம்ப கடுமையாக நடந்தது ராவணனோட தாத்தாவான சுமாலியும் அந்த போரில் வீர தீரமாக போர் பண்ணார் அவனை சவித்ரு அப்படிங்கிற தேவன் ஒரு கதையால் அடித்து தாக்குனதுல அங்கேயே செத்து சாம்பலாகி விழுந்தான் சுமாலி ராவணனோட தாத்தாவான சுமாலியும் அந்த போர்ல வீரதீரமா போரிட்டான் அதை பார்த்ததும் ராட்சச பட வீரர்களுக்கு ரொம்ப பயமாயி நாலா பக்கமும் செதறி ஓட ஆரம்பிச்சாங்க அப்ப இந்திரஜித் அவங்களுக்கெல்லாம் தைரியம் சொல்லி அவனே முன்னாடி நின்று பிரமாதமாக போர் பண்ண தேவர்களுக்கெல்லாம் பயம் வந்து இப்போ ஓட ஆரம்பிச்சாங்க இந்திரன் அவங்கள தடுத்து இந்த ராவணனோட மகனுக்கு சமமாக போர் பண்ணுற திறமையுள்ள என் மகன் ஜெயந்தனை அனுப்புகிறேன் அவங்க கூட சேர்ந்து நீங்கள் தைரியமாக போர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான் இந்திரன் மகன் ஜெயந்தனுக்கும் ராவணன் மகன் மேகநாதனுக்கும் பயங்கரமாக ஒரு போர் நடந்தது ரெண்டு பக்கத்தில் இருந்தும் நிறைய திவ்யாஸ்திரங்களை விட்டு தாக்கிக்கிட்டாங்க பார்த்தா மேகநாதன் இதாண்டா இருட்டை உண்டாக்கி அதில் ஒளிஞ்சிக்கிட்டு தாக்கிற சமயம்னு தீர்மானித்து தன்னோட வரத்தை உபயோகித்து இருட்டை உண்டாக்குனான் அவனுக்கு மட்டும் எல்லாம் கண்ணுக்கு தெரியும் அவன் ஆயுதங்களை சொரன்னு விட்டு எதிரிகளை தாக்க ஆரம்பித்தான் இருட்டில் தேவர்களுக்கும் சரி ராட்சஸர்களுக்கும் சரி ஒன்றுமே தெரியல மனசு வேற குழம்பி போச்சு யார் யார் அடிக்கிறாங்கன்னு தெரியாமலேயே தங்க ஆளுங்களையே தாக்கி அழிக்க ஆரம்பித்தாங்க குழப்பம் தாங்காததுனால நிறைய பேர் போரை கை விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ ஜெயந்தன் மேலே அடுத்தடுத்து அஸ்திரங்களை இந்திரஜித் விட்டு தாக்க அவன் திக்கு திசை புரியாம குழம்பினான் அப்போ இந்திரனோட அப்பாவும் ஜெயந்தனோட தாத்தாவுமான புலோமர் தம் பேரனை காப்பாத்துறதுக்காக உள்ள நுழைஞ்சு ஜெயந்தனை தூக்கிக்கிட்டு மறைஞ்சு போயிட்டார் ஆளை காணுனதும் ஜெயந்தன் செத்து போயிட்டான்னு ராட்சசர்கள் நினச்சி உற்சாக கூப்பாடு போடுறாங்க தன் மகனை காணுன்னு தெரிஞ்சதும் இந்திரன் உடனே தன் தேரோட்டி மாதலியை கூப்பிட்டு தேரை வரவழைச்சு தானே நேராக மேகநாதனோட போர் பண்ண போனான் கடுமையாக ரொம்ப நேரம் நடந்த போர்ல இந்திரன் ஒரு கட்டத்தில் தளர்ச்சி அடைஞ்சப்போ இந்திரஜித் அவனை சிறப்பிடிச்சிட்டான் தொடர்ந்து போர் பண்ணிக்கிட்டு இருந்த ராவணன் கிட்ட இந்திரஜித் அப்பா இந்திரனை நான் கைது பண்ணிட்டேன் அவன் மகன் ஜெயந்தனும் என்ன ஆனான்னு தெரில அதனால் நம்ம போரில் ஜெயிச்சாச்சு நம்ம போரை நிறுத்திட்டு இந்திரனை நம்ம கூட பிணை கைதியாக இலங்கைக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னா ராவணனும் சந்தோஷத்தோடு ஒத்துக்கிட்டான் தேவர்கள் எல்லாரும் இந்திரனும் இல்லாமல் அவனோட பையனும் இல்லாமல் தலையை தொங்க போட்டுக்கிட்டு திரும்ப போயிட்டாங்க ராவணனும் மற்ற எல்லாரும் இந்திரனையும் கூட்டிக்கிட்டு இலங்கைக்கு திரும்ப வந்தாங்க ராவணனுக்கு தன்னோட பையன் செஞ்ச காரியத்தை நினச்சி ஒரே பெருமை இந்திரனையே ஜெயிச்சு அவனை கட்டி இழுத்துக்கிட்டு வந்தான்னா சும்மாவா இந்திரனை கைது பண்ணி கூட்டிக்கிட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டதும் பிரம்மதேவர் மற்ற தேவர்கள் கூட வர அவரே நேராக ராவணனை சந்திக்க வந்து ராவணன் கிட்டே இனிமையாக பேசினார் மகனே உன்னோட போர் திறமையை பார்த்து நான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டேன் உன் மகனோட சாமர்த்தியமும் சாமானியமானதில்லை நிஜமாவே நீ இன்னிக்கு மூணு லோகங்களையும் ஜெயிச்சவனாக ஆயிட்ட இந்திரனையே உன் மகன் ஜெயிச்சான்னா அது ஒரு மகத்தான சாதனை தான் அதனால் உன் மகன் இன்னிலேருந்து இந்திரஜித் இந்திரனை ஜெயிச்சவன் அப்படிங்கிற பேரால அறியப்படுவான் சரி இப்போ நான் அவங்ககிட்ட ஒன்று கேட்குறேன் நீ இந்திரனை விடுதலை பண்ணிட்டணும் அதுக்கு இணையா நீ தேவர்கள் தேவர்கள்கிட்டேருந்து என்ன எதிர்பார்க்குறன்னு சொல்லு அப்படின்னாரு அதை கேட்ட இந்திரஜித் உடனே எனக்கு சாகா வாரம் வேணும் அப்படின்னா மகனே சாகா வரோங்கிறது யாருக்குமே தர முடியாது வேற ஏதாவது வரம் கேளு அப்படின்னு சொன்னாரு பிரம்மா இந்திரஜித் கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி நான் எப்போ தீ வளர்த்து ஒரு குறிப்பிட்ட ஹோமத்தை பண்ணி ஆகுதியை சமர்ப்பிக்கிறேனோ அப்போ அந்த அக்னியிலேருந்து ஒரு ரதம் குதிரைகளோடு எழும்பி வரணும் அந்த ரதத்தில் இருந்துக்கிட்டு நான் போர் பண்ணும் போதெல்லாம் யாரும் என்னை கொல்ல முடியாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னான் எப்படியும் நான் மரணத்தை சந்தித்து தான் ஆகணும்னா நான் எப்போ என் ஹோமத்தை பண்ணி முடிக்க முடியாம பாதியில் எழுந்துக்க வேண்டி வருதோ அப்போ எனக்கு சாவு வரட்டும் அப்படின்னா கூடவே திமுறா இன்னொன்று சொன்னான் எல்லாரும் நிறையா வருஷ காலம் கடுமையாக தவம் பண்ணி மரணம் இல்லாத வாழ்க்கையை வரமாக கேட்பாங்க ஆனால் நான் என் சொந்த முயற்சியிலேயே அதை அடைவேன் அப்படின்னு சொன்னான் பிரம்மதேவரும் அவன் கேட்ட வாரத்தை தந்தார் அப்புறம் என்னாச்சு அதை அடுத்த வாரம் கேட்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க